Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ஆட்சி மாற்றம் நிகழப்போவது உறுதி. அமித்ஷா அலுவலகத்துல தீ, அதனாலதான் தீ பிடிச்சிருக்கு, ஆவணங்கள் எரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பல்வேறு சந்தேகங்களை இப்ப ஊடகங்கள்ல பேசு பொருளாயிருக்கு. அஹ் குறிப்பா அமித்ஷா அலுவலகத்துல தீ விபத்து அவர்களுக்கே தெரிஞ்சிருச்சு, உள்துறையிலிருந்து ரிப்போர்ட் போயிருக்கு, பிஜேபி தோல்வி உறுதி, நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குது, அதனால இப்பயே தப்பிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ சம்பவங்கள் நடந்திருக்கிற மாதிரி இப்ப பேச்சுவார்த்தையில் அடிபடுது. நீங்க எப்படி தோழர் அதை பாக்குறீங்க?
இல்ல, இது சந்தேகத்து சந்தேகத்தோட தான் பார்க்கணும் தோழர். ஏன்னா இவங்களோட ட்ராக் ரெக்கார்டு அப்படி. இதற்கு முன்னாடி ரஃபேல் ஊழல்ல இது போல சில பத்திரங்கள் வந்து காணோம் அப்படின்னு நீதிமன்றத்துல சொன்னவங்க தான் இவங்க. அதை வந்து விசாரிச்ச அன்னைக்கு உச்ச நீதி நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்த ரஞ்சன் கோகோய் அவர்கள் கேட்கிறாரு, எங்கப்பா அந்த ஆவணங்கள் எல்லாம் வந்து இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. ஐயா அது காணாம போச்சுயா அப்படின்னு சொல்றாங்க. அவரும் ரொம்ப பாவப்பட்டு, ஐயோ காணாமல் போயிடுச்சான், அதனால எந்த ஊழலும் நடக்கலையா, நீங்க போங்கப்பா வீட்டுக்கு போங்க, ஊழல் நடக்கல அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாரு. அப்படி தீர்ப்பு கொடுத்த ரஞ்சன் கோகோய் அவர்கள் தான் வருங்காலங்கள்ல, அதாவது இப்போ ராஜ்யசபா எம்பியா இருக்காரு பிஜேபி கோட்டால. சோ எதையோ ஒண்ணு இவங்க மறைக்க ட்ரை பண்ணலாம், நமக்கு தெரியாது. ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு கேஸ்க்கு முக்கியமான ஆவணங்கள் எங்கே அப்படின்னு நீதிமன்றம் கேள்வி கேட்கும் போது, ஐயா ஏப்ரல் பதினாறாம் தேதி காலையில ஒன்பதே கால் மணி ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் அப்ப வந்து அமித்ஷா அவரோட அறையில இந்த தீ பிடிச்சது, அப்போ இந்த ஆவணங்கள்லாம் எரிஞ்சு போச்சு அப்படின்னு இவங்க சொல்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
நிச்சயம் நீங்க சொன்னது போல உளவுத்துறை உங்களுக்கு தகவல் கொடுத்திருக்கும். எலெக்ஷன் எலெக்ஷன்ல வந்து நமக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கல, மக்கள் நம்ம மீது அதிருப்தியில இருக்காங்க, நூத்தி ஐம்பதற்கும் கீழே தான் உங்களுக்கு வந்து சீட்ஸ் கிடைக்கும், காங்கிரஸ்க்கு நல்ல ஆதரவு இருக்கு, அவங்களோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ நல்ல அளவுக்கு வேலை செய்யுது, நீங்க சீக்கிரம் ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு அவங்க ப்ரெஷர் கொடுத்ததன் பேர்ல தான் அவசர அவசரமா என்னத்தையோ ஒன்று போட்டு கிண்டி.
ம்.
எங்க அம்மா எல்லாம் நாங்க சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இட்லி பொடி வச்சு கொடுத்துருவாங்க. தோசைக்கு இட்லி பொடி வச்சு கொடுத்துருவாங்க. அந்த பொடி எண்ணெய் போட்டு சாப்பிடுப்பான்னு கொடுத்துருவாங்க.
ம்.
ஸோ அது போல இவங்க வந்து ஒரு இட்லி பொடி மாதிரி ஒரு தேர்தல் பத்திரத்தை, ஐ மீன் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்து கொண்டு வந்தாங்க. அதுல நீங்க என்ன தேடி பார்த்தாலும் ஒன்னும் கிடையாது. சுந்தரராஜன் ஒரு படத்துல சொல்லுவார்ல, அதுல ஒண்ணும் இல்ல தூக்கி போட்டுரு அப்படின்னு, அது போலதான்.
<laughs>
சோ முக்கியமான ஆவணங்களை வந்து எரிக்கிறதும், அதே போல அவங்க ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தா அதுக்கு இணையாக நாமளும் ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு காமெடி பண்றதும், இதெல்லாம் வந்து பிஜேபியோட ஒரு யூஸ்வல் ட்ரெண்ட் தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்லயே வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அன்னைக்கு தான் அவங்க வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து புல்வாமா தான் அவங்க மேனிஃபெஸ்டோவை கொடுத்தாங்க.
சோ இந்த முறை சங்கல்ப் பத்ரான்னு ஏதோ ஒரு காமெடி ஒண்ணு பண்ணாங்க. அந்த அதாவது யாரும் மக்கள் அதை பேசக்கூட தயாரா இல்லை. ஆக்சுவலா நான் அதை வந்து நான் பார்த்தேன் தோழர், ஒரு ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ் படிச்சேன்.
ம்.
சும்மா பாரத் இது அது இதுன்னு சொல்லி பாரத் நீதி ச-, சனாதனா அப்படி இப்படி என்னென்னவோ போட்டிருக்கு. சரி, இது இதெல்லாம் படிச்சா நமக்கு பிபி தான் ஏறும்னு சொல்லி படிக்கவே இல்லை. ரெண்டே ரெண்டு விஷயம் கண்ணுக்கு தெரிஞ்சுது. யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வருவாங்களாம். பாத்தீங்களா எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு சட்டம்.
ஆமா.
ம். நாடே போட்டு ஒரு சிறந்த சட்டமாச்சே அது.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல். தோழர், எனக்கு அதுல ஒரு சந்தேகம், நேயர்கள்கிட்டயும் நம்ம கேட்கலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல், சரி, மோடி வந்து கொண்டு வராரு, செலவு தேர்தல் செலவு வந்து குறைக்கிறாரு, அஹ் தேர்தல் வந்து வச்சிடுறீங்க. இப்ப எல்லா வ-, மாநிலத்துக்கும் ஒரே நேரத்துல சீஃப் மினிஸ்டர் வராங்க, எல்லா பிரைம் மினிஸ்டர் எல்லாம் வந்துடுறாங்க. திடீர்னு வந்து இப்ப தமிழகத்தையும் எடுத்துப்போம், எடுத்துப்போமே, தமிழகத்துல வந்து திடீர்னு திமுகல இருக்கிற சில எம்எல்ஏக்களை அதிமுக வந்து விலைக்கு வாங்கிடுறாங்க. விலைக்கு வாங்கி ஆன்டி டிஃபெக்ஷன் லா வந்து கொண்டு வராங்க. கட்சி தாவம் தடை சட்டம் கொண்டு வந்து நம்பர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஆட்சி கலைக்குது. ஏதோ சம்திங் ஸ்டேட் மிஷினரி ஃபெயிலியர் ஆகுது, ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட்ல ஆட்சி கலைக்குது, கலைக்கிறாங்க, ஒன்றிய அரசு கலைச்சிடுறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க தோழர்?
தெரியலையே. அவர்தான் திடீர் திடுதிப்புன்னு நைட்ல வந்து டிவியில தோன்றி ஏதாவது பேசுற மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. இது வரைக்கும் அப்படிதானே பண்ணி
கவர்னர் ஆட்சி கொண்டு வருவாங்க. இல்ல கவர்னர் ஆட்சி இவங்க கொண்டு வருவாங்க. பிரசிடென்ட் ரூல்னு சொல்லிட்டு கவர்னர் வந்து இங்க ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டா இருப்பாங்க. கரெக்டுங்களா? எப்போ எப்போ மறுபடியும் வந்து நீங்க அங்க எலெக்ஷன் வைப்பீங்க?
வைக்க மாட்டாங்க. அவங்களோட இதே வந்து அதுதான். கவர்னரை வந்து கொண்டு வந்துட்டு டைரக்டா
அப்போ அப்போ அந்த மூணு வருஷம் மூணு வருஷம் வந்து சிஎம் சீஃப் மினிஸ்டர் மினிஸ்டர் இல்லாம இருப்பாங்களா அந்த அந்த ஸ்டேட் மக்களு?
காஷ்மீர்ல அப்படிதானே வச்சிருக்கிறாங்க.
ஓ, அப்ப காஷ்மீர் மாடல் தான் இங்க எல்லாம் கொண்டு வர போறீங்களா?
எல்லாம் அப்படிதான் அவங்க பிளானே. அவங்களால ஜெயிக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மெத்தடை கொண்டு வந்துடுறது.
சரிங்க சரிங்க, காஷ்மீர்ல டெரரிஸ்ட் வந்துடுறாங்க, அங்க வந்து நீங்க பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்துடுறீங்க, அங்க வந்து மிலிட்ரி ஆக்டிவிட்டிஸ்லாம் நீங்க எடுக்கிறீங்க, அங்க வந்து இது ஒரு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் நீங்க வந்து எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிட்டு மறுபடியும் நீங்க வந்து அங்க ஒரு எலெக்ஷன் வைப்பீங்களா? அப்போ அதெல்லாம் நீங்க வர எனிமீஸ் எல்லாம் அடிச்சு துரத்துறீங்க, அப்ப மறுபடியும் எலெக்ஷன் வைப்பீங்களா? இதெல்லாம் யோசிக்கணும். இது வந்து இந்தியா என்பது பல மா பல மாகாணங்களத்தோடைய ஒரு கூட்டமைப்பு தான், ஃபெடரேஷன் ஆஃப் ஸ்டேட் தான். சோ அது கூட யோசிக்காம
இல்ல, அவ அவங்களுக்கு தான் அந்த ஐடியாவே இல்லைல்ல தோழர். இப்ப மாநிலங்களை வந்து ஒரு ஆபீசரை வச்சு நிர்வகிச்சுக்கணும். ஒரு பிரசிடென்ட் ரூல் பண்ற மாதிரி ஒரு கண்ட்ரி, இப்ப லைக் ரஷ்யா, சைனா,
பஞ்சாயத்து போர்டா பஞ்சாயத்து போர்டா மாத்திருங்க, பஞ்சாயத்து போர்டா மாத்திருங்க மாநிலத்தை, பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ் மாதிரி.
அப்படிதான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப ரஷ்யா எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, சைனா, நார்த் கொரியா எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அந்த மாதிரி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தான் அவங்க வந்து, ஏன்னா அவங்க தான் பெர்மனண்டா ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வராங்க.
அதான் கான்ஸ்டிடியூஷன்ல போயிட்டு there shall be prime minister of இந்தியான்ற இடத்துல there shall be Narendra Modi as a life long prime minister of இந்தியான்னு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துருவாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. There shall not be elections for prime minister.
எனக்கு அதுலதான் தோழர் ஒரு கேள்வி, இந்த பத்து வருஷமே என்னத்த புடுங்குனீங்க, இதுக்கப்புறம் இன்னொரு டேர்ம் வர போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான்.
இதுக்கு நான் பதில் வந்து இது சொல்லணும்னா, இதுக்கு வந்து நான் மேற்கோள் காட்ட வேண்டிய வந்து நடிகர் இறந்த இறந்த மறைந்த நடிகர் விவேக் அவர்களுடைய ஆஹ் அனுமதி பெற்று இந்த விஷயத்தை நான் வந்து நேரில் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். படிக்காதவன் ஒரு படத்துல வந்து கேட்பாங்க, இந்த போண்டா மணியும் செல் முருகனும் கேட்பாங்க, பாஸ் உங்களையே நம்பி இருக்கிற மக்கள் உங்களுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. டேய் போண்டா மணி செல் முருகா, இவ்வளவு நாளா உங்களுக்கு எல்லாம் என்னடா செஞ்சேன் அப்படின்னு விவேக் சொல்லுவார். ஒண்ணுமே இல்ல பாஸ், அதே தான்டா அவங்களுக்கும்.
<laughs>
அது போலதான் இந்த பத்து வருஷமா அவங்க என்ன செய்யலையோ இனி வரும் காலங்களையும் அதை தான் அவங்க செய்வாங்க, ஒன்னும் செய்ய மாட்டாங்க பாஸ்.
ம். அதான் தோழர், இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி பேசி நம்ம பார்த்தது இல்ல. கர்நாடகா தேர்தல், தெலுங்கானா தேர்தல்லாம் சொல்லியிருக்காங்க, ஷியோரா நாங்க ஜெயிப்போம், கர்நாடகாலாம் நூத்தம்பது ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னாரு. அந்த நூத்தம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை வந்து அவருக்கு ஒரு மேஜிக் மாதிரி ஒர்க் ஆகுது. நூத்தி முப்பத்தைந்து இடங்களை ஜெயிச்சாங்க. கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேஷ் வெற்றி பெற்றாங்க. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசத்திலுமே வெற்றி பெற வேண்டியதுதான். உட்கட்சி பூசல், கூட்டணி வைக்கல அப்படின்றதுனால தோல்வி. இன்னும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவிகித வாக்கு நேரடியாக பாஜகவோட போட்டி போட்டு இப்ப வச்சிருக்கிறாங்க. இப்போ சொல்லியிருக்கிறாரு, உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ பக்கத்துல வச்சுக்கிட்டு பாஜக நூத்தம்பதை தாண்ட வாய்ப்பே இல்லை, நான் இது வரைக்கும் நூத்தி எண்பது தான் ஜெயிக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்ப இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்குறுதிக்கு மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு, அதை வச்சு பாக்குறப்ப பாஜக நூத்தம்பதை தாண்டாது, அதனாலதான் இப்ப அமித்ஷா அலுவலகம் தீப்பிடிச்சு எரிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து இப்ப கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவருடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, ஒரு தலைவர் அப்படிதான் தோழர் பேசணும். அது ஒரு பாசிட்டிவா தான் இருக்கணும். அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட இன்டென்ஷன், அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே பாசிட்டிவா இருந்தாதான் தொண்டர்கள் கிட்ட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். தொண்டர்களும் ரொம்ப வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கா போயிட்டு அப்ரோச் பண்ணுவாங்க, மக்கள் கிட்ட அந்த ஆக்டிவா தேர்தல் வேலைகளை செய்வாங்க. ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் தான் இருக்கணும் ஒரு தேர்தல்ல. அதை தான் ராகுல் காந்தி அவர்கள் செய்யறாங்க. ஆல்சோ கிரவுண்ட் ரியாலிட்டி அதுதான். அதனால அது நான் வரவேற்கிறேன். எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலாம் மக்கள் கிட்ட பெரு பெரிய அளவுல போய் சேர்ந்திருக்கு. நாங்க தேர்தல் காலத்துல போய் மக்கள்கிட்ட பேசும்போதே அவங்க வந்து சொல்றாங்க, மகாலட்சுமி திட்டத்துல எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பாங்களா அப்படின்னு தமிழக பெண்கள் வந்து கேட்கறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த மகாலட்சுமி திட்டம் வந்து போய் சேர்ந்திருக்கு. நிச்சயம் அது வந்து வட மாநிலங்களில் இருக்கிற பெண்களுக்கும் ஏழை குடும்பங்களுக்கும் போய் சேருமே ஆனால் கண்டிப்பா எல்லாரும் இவங்களுக்கு வாக்களிப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து பிஜேபி சொல்லும் போது அதை நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க பத்து வருஷம் இருந்தாங்க, அவங்க செய்யல.
ம்.
பட் காங்கிரஸ் வந்து சொல்லும் போது அதை வந்து கண்டிப்பா அவங்க நம்புவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகம். அதே போல பெட்ரோல் அண்ட் டீசல் விலைவாசியை வந்து நான் குறைக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னதை வந்து நம்புறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். இவங்க வந்து சொல்றதை கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. அண்ட் ஆல்சோ இவங்க வந்து ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸை வந்து கையில எடுத்திருக்காங்க காங்கிரஸ், இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் வந்து பண்றாங்க.
அந்தந்த மாநில அரசுகளுக்கு என்னென்ன தேவை இருக்கு, அந்தந்த மாநில பிரச்சனைகள் என்னங்கிறதையும் வந்து அவங்க பாக்குறாங்க. பட் பாஜக வந்து எல்லாத்தையும் வந்து சிங்குலரைஸ் பண்றாங்க. எல்லாமே ஒரே நாடு, ஒரே தலைவர், ஒரே பிரதமர், ஒரே மருந்து அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க.
ம்.
சோ எப்பவுமே பீப்புள் வந்து லீடர்ஸ் வந்து பீப்புள் கிட்ட இருந்து தான் வருவாங்க. யாரு யார் வந்து பீப்புளை வந்து ஓவர்லுக் பண்றாங்களோ அவங்க லீடர்ஸா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அவங்க இருந்தாலும் பீப்புள் வந்து அவங்கள வந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க.
ம்.
இப்போ வந்து ராகுல் காந்தியோட அக்செப்டன்ஸ் வந்து நிச்சயமா வந்து பீப்புள் அவரை நம்புறாங்கிற ஒரு சிம்பிள்ல இருந்து தான் அது வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது எல்லாமே பாரத் ஜோடோ யாத்ரால தொடங்கிய ஒரு விஷயம். அது அப்படியே கண்டினியூ ஆகுது. அவருடைய அக்செப்டன்ஸ் பீப்புள் மத்தியில அவருடைய அக்செப்டன்ஸ் வந்து நாளுக்கு நாள் வந்து பர்சன்டேஜ் இன்ச் பை இன்ச்சா இன்ச் பை இன்ச்சா வந்து அவர் வந்து அதிகரிச்சுட்டே போறாரு. அதுதான் வந்து தேர்தல் அந்த கருத்து கணிப்புல நம்மளால பார்க்க முடியுது. கருத்து கணிப்புன்னு சொன்ன உடனே இந்த ஐநூத்தி எண்பத்தி நாலு தொகுதிக்கெல்லாம் வந்து ரிசல்ட் சொன்னாங்க பாருங்க, அந்த மாதிரி கருத்து கணிப்பு கிடையாது.
<laughs>
இல்ல தோழர், அந்த மாதிரி கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. இருக்கிறதே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதி.
ஆமா.
ஆனா ஐநூத்தி எண்பது தொகுதிகளுக்கெல்லாம் வந்து கருத்து கணிப்பு கொடுத்த நியூஸ் ஏஜென்சிஸ் எல்லாம் உண்டு. அதை வந்து டைம்ஸ் now வந்து டெலிகாஸ்ட் பண்ணதும் உண்டு. நீங்க சோசியல் மீடியால போட்டு பாருங்க, காரி காரி துப்புறான், கழுவி கழுவி ஊத்துறான். ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதி தாண்டா இருக்கு, எப்படா ஐநூத்தி எண்பது தொகுதி வரும்? உங்களை உங்களோட உங்களோட எஜமான் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லையாடா.
<laughs>
அந்த அளவுக்கு வந்து அமௌண்ட் போயிருக்கு. அந்த அளவுக்கு அமௌண்ட் போனதுனாலதான் வந்து தொகுதியை கூட மறந்து இவ்வளவு வந்து வேலை செய்யறானுங்க.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி, வணக்கம் தோழர்.